Tube Tamil வணக்கம். சூடான கதரும் உலக செய்திகள். 2 இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் வீடியோ மூலமாக உலக அரங்கிற்கு காட்டியிருக்கின்றார்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் இதுவரையான அவர்களுடைய உடல்நிலை எப்படி? தலையில் 7 இஞ்சி ஆணியை அடித்தது போல ஜெர்மனியினுடைய சான்சலர் புதிய போர்க்கோல பிரகடனம். ஜெர்மனி புட்டினுக்கு பதில் கூற போகின்றது. சர்வதேச ஆடுகளத்தில் புதிய மாற்றம். சமாதானத்திற்கு ரஷ்ய அதிபர் இணங்காவிட்டால் உக்ரைனுக்கு நவீன ஆயுதங்கள் வழங்கப்படும், பணமும் வழங்கப்படும் என்று ஐரோப்பா மிரட்டல். ரஷ்யாவினுடைய ஆயில் இறக்குமதி நிறுத்தப்படும், நார்ட் ஸ்ட்ரீம் 2 முழுவதும் தடுக்கப்படும் என்று எச்சரிக்கை. ஐரோப்பாவிற்கு பதிலடி வழங்க ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுக்களுக்கு தயார், உக்ரைனுடன் பேசுகின்றோம் என்று அறிவிப்பு. துருக்கியில் பேச முடிவு. புட்டினுக்கு எதிராக திரளும் ஐரோப்பிய நாடுகள். ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனுடனான யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கி வராவிட்டால் ரஷ்யாவில் இருந்து ஜெர்மனி உட்பட ஐரோப்பாவிற்கு வருகின்ற நார்ட் ஸ்ட்ரீம் 2 என்கின்ற எரிவாயு குழாய் மூலமாக பெறப்படுகின்ற எரிவாயு அனைத்தும் நிறுத்தப்படும் என்றும் ரஷ்யாவினுடைய எரிவாயு வர்த்தகத்திற்கு மிகப்பெரிய அடிவிழும் என்றும் ஐரோப்பா எச்சரித்திருக்கின்றது. இந்த எச்சரிப்பானது டொனால்ட் ட்ரம்பினுடைய போர் யுத்த நிறுத்தத்திற்கு அடுத்தபடியாக ஐரோப்பாவினால் 30 தினங்கள் கொண்ட யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய முன்னணி தலைவர்களாகிய பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரெமர், பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மெக்ராங் மற்றும் போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க், ஜெர்மனியினுடைய சான்சலரும் அங்கே கலந்து கொண்டு இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒன்று, ரஷ்யா சமாதான பேச்சிற்கு வர வேண்டும், இல்லை உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படும், அதை ரஷ்யாவினால் தடுக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே யுத்தம் வேண்டுமா இல்லையா என்பதை ரஷ்யா முடிவு செய்ய வேண்டும். அதேவேளை ரஷ்யா மீது இதுவரை இருந்த பொருளாதார தடைகளை விட மிகப்பெரிய அளவிலான பொருளாதார தடைகள் வந்து ரஷ்யாவினுடைய ராணுவ இயந்திரத்திற்கு எதிராக ஐரோப்பா திரும்பும் என்றும் கடும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் இவர்கள் பேச்சு நடத்துகின்ற பொழுது கூடவே தொலைபேசி வழியாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இணைத்திருந்தார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சனும் இதே போல மெய்நிகர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். ஆகவே ஐரோப்பிய தலைவர்களும் அமெரிக்காவும் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிரான இந்த புதிய போர்க்கோலத்திற்கு சென்றிருப்பதற்கான காரணம், நேற்று முன்தினம் ரஷ்யாவும் சீனாவும் எடுத்துக்கொண்ட சபதமும் புதிய ஒப்பந்தங்களும் ஐரோப்பா அமெரிக்காவிற்கு பாதகமானதாக அமைகின்ற நிலையில் இந்த புதிய போர்க்கோலம் உருவாகி இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் கூறியிருக்கும் கருத்து தான் இதில் மிக முக்கியமானது. அவர் சான்சலராக பதவியேற்றதன் பின்னதாக ஐரோப்பிய நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜெர்மனி எதற்கும் தயார் என்று புட்டினுக்கு அவருடைய அறைகூவல் விடப்பட்டிருக்கின்றது. ஒன்று, புட்டின் சமாதானத்திற்கு செல்ல வேண்டும், இல்லையேல் அவருக்கு எதிராக அணிதிரளுவதை தடுக்க முடியாது என்று கூறியிருப்பது ஜெர்மனியை மட்டமாகவும் நாஜிகளுக்கு எதிரான போர் என்றும் கூறி ஜெர்மனியை குறிவைத்து ரஷ்ய அதிபர் பேசுகின்ற பேச்சுக்களை எந்த கருத்தும் கூறாமல் பொறுமையுடன் அவதானித்த ஜெர்மனி இப்பொழுது சீறி எழுந்திருக்கின்றது. ஜெர்மனி புதியதொரு லயன் கிங்காக மாறப்போகின்றது என்பதை விளக்கும் உலக செய்திகள் இதழ் 2 இந்த மாதம் வெளியாகி இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய புதிய போர்க்கோலம் ரஷ்யா ஜெர்மனியை வென்றதாக 80 வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் ஊர்வலங்களுக்கும் கொண்டாட்டங்களுக்கும் எதிராக ஜெர்மனி பொறுமை குலைந்த தருணமாக இது இருக்கின்றது. ஆகவே ஜெர்மனியை ரஷ்யா சந்திக்க முன்னர் ஜெர்மனி தயாராகி கொண்டிருக்கின்றது என்பது இதனுடைய பொருளாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த நிலைமைகளை சமாளிப்பதற்காக வருகின்ற வியாழக்கிழமை உக்ரைனுடன் பேச தயார் என்றும் துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில் இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என்றும் கூறியிருக்கின்றார். துருக்கிய அதிபர் தயிப் எர்டோகனுடன் நாளை தொலைபேசி வழியாக ரஷ்ய அதிபர் பேச இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது குறித்து ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது ABC செய்தி ஸ்தாபனத்திடம் நேற்று அவர் கூறுகின்ற பொழுது குறிப்பிட்டார், உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தினால் ரஷ்யா சமாதானத்திற்கு தயார் என்றும் மேற்கு நாடுகள் மிகவும் குழப்பகரமான 30 நாட்கள் யுத்த நிறுத்தம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றன, இதை ஏற்க முடியாதென்றும் ரஷ்ய அதிபர் யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்களுக்கான தனியான அறிக்கையை இப்பொழுது தயாரித்துக் கொண்டு இருப்பதாகவும் டாஸ் செய்தி ஸ்தாபனத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று ஐரோப்பிய தலைவர்களுடன் பேசிய பின்னர் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்திற்கு ஒரு முடிவு கட்டம் நெருங்கிவிட்டது என்று தன்னுடைய திருப்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா மீதான தடைகளில் முக்கியமானது ரஷ்ய வங்கிகள் மீது மீண்டும் தடை வரப்போகின்றது. இரண்டாவது, ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு ஏற்றுமதி மீது பெரும் பிரச்சனை வரப்போகின்றது. எல்லாவற்றையும் விட பெரும் பிரச்சனையாக வரப்போகின்ற மூன்றாவது விடயம், ரஷ்யாவிற்கு எந்தெந்த நாடுகளெல்லாம் ஆதரவு தெரிவிக்கின்றனவோ அந்த நாடுகளுக்கு எதிராகவும் தடைகள் திரும்ப இருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. 2 இஸ்ரேலிய பணைய கைதிகளை வெளியிட்டிருக்கின்றது. இவர்கள் இருவரும் ஆண்களாகும். இந்த வீடியோவை ஹமாஸ் அமைப்பினுடைய கிளை பிரிவாகிய எசிடின் அல் குவாசிம் படைப்பிரிவினுடைய அணியினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை வெளியிட்டதன் மூலமாக அவர்கள் சொல்ல வருவது என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போரை ஆரம்பிக்க இருக்கின்றார். காரணம், ஹமாஸ் அமைப்பை முற்றாக வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு போரை அவர் நடத்த வேண்டியதாக இருக்கின்றது. இதுவரை நடைபெற்ற போரில் அவரால் ஹமாஸை முற்றாக ஒழிக்க முடியவில்லை. அதேவேளை இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்க முடியவில்லை. ஆகவே போர் தொடரப்போகின்றது என்பது இஸ்ரேல் கள நிலவரம் ஆகும். 52,000 பாலஸ்தீனர்கள் இதுவரை கொல்லப்பட்டு விட்டார்கள். ஆனால் இஸ்ரேலினால் முழுமையான வெற்றியை இன்னமும் பெற முடியவில்லை என்பதுதான் இந்த போர்க்களத்தின் அழிவுகளிடையே கிடைக்கின்ற செய்தியாகவும் இருக்கின்றது.
மேலும் கிரீன்லாந்து நாட்டை அமெரிக்கா திடீரென கைப்பற்றி தன்னோடு இணைத்துக் கொள்ளாது மெல்ல மெல்ல ஊர்ந்து சென்று கைப்பற்றப் போகின்றது என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் கூறிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தன்னுடைய முக்கியமான இரகசிய படைப்பிரிவை கிரீன்லாந்தில் இருந்து அகற்றி அமெரிக்காவில் இருக்கின்ற உள்நாட்டு படைப்பிரிவிற்குள் நகர்த்த இருக்கின்றார்கள். அதேவேளை அமெரிக்காவினுடைய நொதர்ன் கொமாண்டோ படைப்பிரிவு கிரீன்லாந்துக்குள் நுழைகின்றது. இது அமெரிக்காவினுடைய உள்நாட்டை பாதுகாப்பதை போல கிரீன்லாண்டையும் பாதுகாக்கப் போகின்றது என்பது கருத்தாகும். இதனுடைய கருத்து கிரீன்லாந்து இயல்பாகவே அமெரிக்காவுடன் இணைந்து போகின்றது என்பதையே காட்டுவதாக இருக்கின்றது. அமெரிக்கா மெல்ல மெல்ல உள்ளே நுழைந்து இப்பொழுது ஐரோப்பா அமெரிக்கா படைகள் கிரீன்லாந்தில் பாதுகாவலுக்கு நிற்கின்றன. ஐரோப்பிய கொமாண்டோ படைகளிடம் இருந்து இந்த அதிகாரத்தை அமெரிக்கா தன்னுடைய கைமாற்ற முயற்சி எடுத்துக் கொண்டு இருக்கின்றது. இப்போது அமெரிக்கா ஆக்ரோஷமாக கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான டைமிங் இல்லை என்ற காரணத்தினால் இப்படி ஒரு யுத்தியை கடைபிடித்திருக்கின்றது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். அமெரிக்காவினுடைய இந்த செயல் நேரடியாக கிரீன்லாந்தை கைப்பற்றுவதை விட மிகவும் ஆபத்தானதாகவே அமையும். எப்படி கிரிமியா குடாவை ரஷ்யா சீருடை அணியாமல் சாதாரண சிவில் உடையில் சென்று கைப்பற்றியதோ அதுபோன்ற ஒரு நிகழ்வாகவே இது இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய படைகள் அங்கே நிற்கின்றன. ஆனால் டென்மார்க்கிற்கு என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலையே உருவாகும். இப்படியாக இந்த விவகாரத்தில் நாடுகளை நாடுகள் கைப்பற்றுகின்ற நிலைமையானது 21ஆம் நூற்றாண்டிலும் நடைபெறுகின்றது என்பது அதிசயமான உண்மைதான். ஆனால் இது மட்டுமா, இன்னும் இருக்குது சாமி என்பது போலத்தான் விவகாரங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.